அன்னைக்கு எங்கள் பாப்பா தம்பி நாங்கள் 3 பேர் போய் எலந்தப்பழம் பறித்தோம். இன்றைக்கி எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போய் பூ பறிக்கிட்டு போகிறப்ப பறித்தாலே பறிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களையும் கூப்பிட்டுட்டு எலந்தப்பழம் பறிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இழந்த காய் ஃபஸ்ட்டு இழந்த பழம் காய் இருக்கான்னு தெரியல, சரி பார்க்கலாம் போகிறோம். அவங்களுக்கு வழி தெரியுமா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஓடுது பாப்பா தம்பி. தூரத்துலேருந்து பார்க்க தெரியாத மாதிரி தான் இருக்குது. மழை வேறு பெஞ்சிச்சு. ஸோ உதிர்ந்துருதா என்ன தெரில, உதிர்ந்துருக்கும். ஏதோ ஒன்று ரெண்டாவது இருக்கும், பார்க்கலாம். ரீச் பண்ணிட்டோம்.
பாப்பா சார் நம்ம எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுத்துக்கிட்டு அக்கௌண்ட்டில் எங்கள் அப்பா அக்கௌண்ட்டில் காசு ஓட்டுக்கிட்டு இருந்தா அப்படி சொல்லிக்கிட்டு.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பறிச்சுட்டு வந்த இழந்த பழம். பசங்க.